ஸ்ரீ குருப்யோ நமஹ. பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி? அன்றாட வாழ்க்கையில் நாம் வந்து பஞ்சாங்கத்தை வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அன்னைக்கு என்ன ஸ்திதி அல்லது அன்னைக்கு என்ன சிராத்த திதி, சந்திராஷ்டமங்களை எப்படி பார்க்கணும், யோக கர்ணங்கள்லாம் எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பஞ்சாங்கத்தை வந்து நம்ம அன்றாடம் பார்ப்பது என்பது ஒரு காலத்தில் சகஜமாக இருந்தது. தற்காலத்தில் அது சில பேருக்கு வந்து தேவைப்படுகிறது தெரிந்து கொள்வதற்காக. ஸோ இந்த பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி, பஞ்சாங்க பठனம் அல்ல, பஞ்சாங்கம் அன்றாட வாழ்க்கையை எப்படி பார்ப்பது என்பதை விளக்குவதற்காக ஒரு நிகழ்வானது, ஒரு நிகழ்ச்சியானது ஜனவரி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடக்கக்கூடிய நடக்க போகும் ஒரு நாள் முகாம், வைதீக மார்க்கத்தில் தம்பதிகள் தர்மம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நாள் முகாம் நடக்க போகிறது. ஒன் டே கேம்ப்பு. அதில் பல அம்சங்கள் இருக்க போகிறது. இதை பற்றியும் ஒரு நிகழ்ச்சியானது இடம்பெறும். எனது எதை பற்றி? பஞ்சாங்கம் பார்ப்பது எப்படி, பஞ்சாங்கத்தில் உள்ள நுணுக்கங்களை பார்த்து தெரிந்து கொள்வது எப்படி என்கிற விஷயமும் கூட எடுப்ப இடம்பெறும். ஜனவரி அஞ்சாம் தேதி சென்னையிலே நடைபெற போகும் வைதீக மார்க்கத்தில் தர்ம தம்பதிகள் தர்மம் அப்படிங்கிற தலைப்பில் நடக்கக்கூடிய இந்த ஒன் டே கேம்பில் இந்த விஷயம் கூட இடம்பெறும். நிறையா விஷயங்கள் அந்த முகாமில் இடம்பெறும் வச்சுங்கோ. நிறைய வேத வித்தான்கள் வருவா, நிறைய அம்சங்களை பற்றி வழிகாட்ட போகிறா. லலிதா சஹஸ்ரநாம பாராயணமும் இருக்கும். அவளே ஸ்ரீ சுப்பிரமணிய திரிசதி, அதான் சண்முகார்ச்சனம்பாலே, அதுவும் அதில் இடம்பெறும். கலந்துரையாடல்கள் இருக்கும். நிறையா விஷயங்களை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கா. அமோகமாக நடக்க போகிறது இந்த முகாம். ஏற்கனவே முன்பதிவு செய்ய ஆரம்பிச்சுட்டா. இந்த முகாமுக்கு என்ன கண்டிஷன்? தம்பதிகளாக வரணும். எப்படி முன்பதிவு செய்யறது? இப்போ நம்பர்ஸ் தெரியுது இல்லையா, ஃபோன் நம்பர், அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நம்ம வந்து ஃபோன் பண்ணிட்டோம்னா அவள் ஒரு கூகுள் ஃபார்ம் அனுப்புவாள். அதை ஃபில் பண்ணால் உங்களுக்கு வந்து விவரங்கள், மற்ற விவரங்கள் தெரிய வரும். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.